மதுவை விட மிக ஆபத்தானது பிராய்லர் கோழி! அதிர்ச்சி தகவல். நாற்பது நாட்களில் வளர்க்கப்பட்டு விற்பனைக்கு வந்துவிடும் பிராய்லர் கோழி வளர பனிரெண்டு விதமான கெமிக்கல் கோழி சாப்பிடும் உணவோடு கலக்கப்படுகிறது. பிராய்லர் கோழிகளுக்கு அளவுக்கு அதிகமாக ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் கொடுக்கப்படுகிறது. இதனால் கோழிகளுக்கு வரும் குணப்படுத்தக்கூடிய நோயையும் குணப்படுத்த முடியாமல் போவதோடு இறைச்சியை சாப்பிடும் மனிதர்களுக்கும் நோய்க்கூறுகள் தோன்றுகின்றன என்று சிஎஸ்ஐ நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஆண்களின் உயிரணுக்களை அழிக்கிறது. ஆண்மையை அழிக்கும் பிராய்லர். குழந்தையின்மைக்கு முக்கிய காரணம் பிராய்லர் கோழிதான். பத்து பதினோரு வயது சிறுமிகள் பெரிய மனுஷி ஆவதற்கு பிராய்லர் கோழிதான் காரணம். பிராய்லர் கோழி சதையில் அதிக அளவு கொலஸ்ட்ரால் உள்ளது. இதை நாம் சாப்பிடும் போது நமது உடலில் கெட்ட கொழுப்பு சத்துதான் அதிக அளவில் சேருகின்றன. இந்த கெட்ட கொழுப்பானது நமது கல்லீரலில் வீக்கத்தை ஏற்படுத்தி விடுகிறது. கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகரிப்பதால் அது இரத்த நாளத்தில் புகுந்து அடைப்பை ஏற்படுத்துகிறது. இதனால் இரத்த அழுத்தம் ஏற்படுகிறது. நூறில் அறுபத்தி ஐந்து பேருக்கு கொழுப்பு நிறைந்த ஈரல் நோய் உள்ளது. இங்குள்ள பெரும்பாலான உணவகங்களில் ஏற்கனவே பயன்படுத்திய எண்ணெயை அதிக அளவில் பயன்படுத்துவதால் கல்லீரல் கோளாறின் பிடியில் சிக்கித் தவிக்கிறார்கள். சிறுநீரகங்களிலும் கல்லீரல்களிலும் கேன்சர் உருவாகிறதாம். தொடர்ச்சியாக பிராய்லர் கோழி சாப்பிடுவோர் குடல் புற்றுநோயின் பிடியில் சிக்கிவிடுவார்கள். மேலும் இதை விரும்பி சாப்பிடும் நமக்கு எலும்புகளில் இருக்கும் சத்து முற்றிலும் அழிகிறது. மஞ்சள் காமாலை, இரைப்பை, கல்லீரல் செயலிழப்பு என்று வியாதிகளின் எண்ணிக்கையை அடுக்கலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.